மாட்டோம். எப்போவாச்சும் தேவைன்னா எடுத்துக்க வேண்டியதான். ஃபெஸ்டிவலுக்காகலாம் எடுக்கிறதில்ல. பட்டாசு வாங்கலையா? இல்லைக்கா, பட்டாசுலாம் வாங்க மாட்டோம். தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, இல்லை ரெண்டு மூணு நாள் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏ என்னாச்சு? யார் பேசுறதும் கேக்கல.
புது ட்ரெஸ் போட மாட்டீங்களான்னு போட மாட்டீங்களான்னுலாம் இல்லை, ஃபெஸ்டிவலுக்காகன்னெல்லாம் எடுக்க மாட்டோம். நமக்கு தேவைப்படும் போது எடுத்துக்க வேண்டியதான். என்ன தீபாவளி இன்ட்ரெஸ்ட் இல்லையா? நீ சாப்பிட்டியா? இல்லை அன்றைக்கி இன்னும் இல்லை, நான் இனிமே தான்.
இந்த மாவு சரியில்லை. மாவு தோசை வெளில நம்ம வீட்டுல அரைக்கிற மாவு தான் நல்லா இருக்கும். ஆஹ் பிரதீப் புது ட்ரெஸ் போட மாட்டீங்களா? நை நீ சாப்பிட்டியா அனிகா சொல்றாங்க. Hi Sasi sis, side hi. Pradeep டீப்ல யார் அந்த பெண்? அதான் அவங்க பிரதீப் தம்பியோட லவ்வர். ஹாய் வனிமா, வாங்க வாங்க வாங்க, வருக, வணக்கம். டுகெதர் லைவ்ல நாங்க பத்தியா ரெண்டு பேருமே முகம் காட்ட மாட்டோம்.
வனிதாக்கா வாங்க, வணக்கம்.
வாங்க வனிமா, welcome to my channel. நான் ஸ்டாப்பா கமெண்ட் பண்ண போறீங்க ஒரு மணி நேரம்.
ஏன் ஹரி ப்ரோ இன்ட்ரெஸ்டே இல்லைங்கிறீங்க?
I வெயிட்டிங். ஆமா, இன்ட்ரெஸ்டே இல்ல பிரதீப். ஹாய் ராஜி, ஹாய் வனிமா. கடை மாவு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு தச்சி. ஹாய் அனி. அனிகா பேசுச்சு. அனிகா வாய்ஸ் தான் நீங்க கேட்டிருக்கீங்க.
லவ்வரா? ஆ லவ்வர் தான்.
ஆமா, லவ் லவ்.
யாருடா லவ்வரா? அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, லைவில் சொல்கிறது இல்லை. இருபத்தி ஒன்றாவது லைக் டன். வனிதாக்கா சாப்பிட்டீங்களா? டின்னர் என்ன ஸ்பெஷல்?
டியூட்டிக்கு போயிட்டீங்களா வனிமா?
இங்கே ராஜா ப்ரோ ஆளக்கானா?
என்னாச்சு? யோசிக்கிறாங்களா எல்லாரும்? இருபத்தொராவது லைக்கா இப்பதான் போட்டீங்களா?
ஆ ஆ சாங் கேட்டேன், நல்லா தான் ஷார்ட்ஸ் பார்த்தேன், நல்லா இருக்கு.
நிறைய பேர் யாருடா லவ்வரு? ம் ஹரிஹரன் சைடு ஹாய். நான் என்ன கேட்டேன்? சாங் நல்லா இருக்கா? நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
சாங் நல்லா தான் இருக்கு.
சின்ன சின்ன
ஷார்ட்ஸ்ல தானே இந்த லைவ்ல பாடினதும் நல்லா தான் இருக்கு.
ஆஹ் செம்ம செம்மையா இருந்துச்சு.
லைவ்ல பாடினதும் நல்லா இருக்கு, ஷார்ட்ஸ்ல இருக்க நல்லா தான் இருக்கு.
சிவம் வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
சிவம் அவர் இந்நேரம் கே கே மேமி லைவ்ல இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
புரியாத ஆனந்தம், புரியாத ஆனந்தம் மன்னவன் பேரு சொல்லி. ஐயோ நான் பாடுனா பிரதீப் ஓடி.
பாடுங்க பரவாயில்ல.
ஆமா லைவ் ஸ்டார்டிங்ல பிரதீப் ப- பிரதீப்ங்கிறேன் அனி பிரதீப் அனிகா பாடுச்சு டுகெதர் லைவ்ல. அவ லைவ்லயும் பாடுனா, செம்மையா பாடுனா. அவ கொஞ்சம் சொல்லுங்க, நம்ம போட்டாவ பார்க்கும்போது அவங்க ஆயா மாதிரி என்ன கேவலமா சொல்லிட்டாங்க. உங்களை பார்த்தா இருக்குதுன்னு சொல்லி புட்டாரு நம்ம ராஜா. அந்த ஆயாவை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லுங்க. யாரு என்னையத்தான் ஆயான்னு சொல்றீங்களா? ஆயான்னு சொல்ற. என் போன் வேற ஒர்க் ஆகல. ஆயா இப்படித்தே இருக்குமா?